ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
என்றும் உங்கள் வாழ்வில் ஒரு அங்கமாய் மின்னும் தங்கமாய் நூற்றாண்டுகளை கடந்த பாரம்பரியமிக்க Mayavaram A R C Kamatchi jewels, G N Chetty road, T Nagar, Chennai.
நான் அரண்மனை வீட்டில் வாழ்ந்தவன். நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க ஒரு
நல்லா இருக்கா? உடம்புலாம் பரவாயில்லையா இப்ப?
பரவாயில்ல, கடவுள் வேலை நல்லா இருக்கு.
கண்டிப்பா நான் உங்களை இப்படி பார்க்கறதே ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பா பார்க்கணும்.
நானும் உங்களை பார்த்து சந்தோஷப்படுறேன். வீட்டுக்குள்ளே இருக்கிற வெளியே கொண்டே மக்கள் மத்தியில சேர்க்கறது நீங்கள் தானே, அதை பார்த்தோன்னு சந்தோஷமா இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே.
நான் அரண்மனை மாய் வீட்டில் வாழ்ந்தவன் சிலோனில்.
ஓகே.
அப்படி வாழ்ந்தவன் இன்றைக்கி வந்து வாடகை வீட்டில் இருக்கேன். சொந்த வீடுக்கு வாங்கக்கூடிய இல்லை, சொந்த வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு நான் இன்னும் சம்பாதிக்கிறேன்.
இது உங்க சொந்த வீடு இல்லையாண்ணே?
நான் மிடில் கிளாஸில் தான் இருக்கேன்.
சரி.
மீடியமாக சம்பாதிச்சு மீடியமாக செலவு பண்ணுறேன். நான் மீடியமாக சம்பாதிச்சு மீடியத்துக்கு மேலே செலவு பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச ஒரு நாளைக்கு ஐநூறுரூவாய் நான் தர்மம் பண்ணால் தான் எனக்கு நிம்மதி.
ஓ
அப்படியே பழகி போச்சு. நான் புரட்சி தலைவர்லேருந்து அதனால் போய்கிட்டு இருக்கு. சொந்த வீடு கட்ட வரும். அதாவது மனை மனைவி ரெண்டும் அமைவது இறைவன் கையில்.
கண்டிப்பா.
முதல்ல மனைவி அமையணும், அப்புறம் மாத மனை அமையணும். மனை அமைஞ்சாலும் நிம்மதி இருக்காது. எனக்கு அந்த மனைவி அமைஞ்சா ஒரு மாற்றுத்திறனாளி உண்மையிலேயே சிங்கமுத்தனை பார்த்து முடிச்சு வச்சார். நல்லா இருக்கு குடும்பத்தோட, ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
வீடு கட்ட நேரம் வரும், கட்டுவோம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு சிலோடு போனால் சொந்த வீட்டில் வாழலாம், அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க. ஆனால் நான் இந்த ஊரில் இருந்து போக மாட்டேன்.
கண்டிப்பா.
நான் பிறந்த மண்ணை விட வாழ வைக்கிற மண்ணை நேசிக்கிறவன்.
கண்டிப்பாண்ணே. ஃபோட்டோஸ் நெறைய இருக்கு போல. அதுல முக்கியம்
நிறைய இருக்கு, எல்லாம் கட்டி வைக்கிறேன். சொந்த வீடு வந்த பிறகு கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸில் எல்லாம் செட் பண்ணிட்டு தான் சாவோம். அதான் எதிர்பார்த்துக்க.
ஓ!
மட்டை ம மேலே கட்டி போட்டேன்.
ஓகேண்ணே. இது இது எப்பண்ணே எடுத்தது இந்த ஃபோட்டோ?
இது வந்து அம்மா ஆட்சிக்கு வர முன்ன எலெக்ஷன் டைமில் நல்லா சொல்கிறாங்க டீட்டெயில். ஜேஆர் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் போச்சு, சிங்கமுத்தனம் பண்ணார்.
சரி.
அந்த கூட இருக்க அசிஸ்டண்ட் சரியாக இல்லைன்னா அம்மா இப்போ bonda mani போடுங்க, அவரை கூப்பிடுங்கன்னு. நான் வரமாட்டேன்னு, அரசியல் வேணாங்க.
ஆ, ஆ.
சிங்கமுத்தனன் தான் தொந்தரவு பண்ணி அந்த இதில் நடிக்க வச்சு தஞ்சாவூர்ல இருந்து கூட என்னை கூப்பிட்டு அந்த நலத்தொண்டுகள்லாம் எங்கள் வயா நானும் சிங்கமுத்தன் தான் ஆரம்பித்தோம் முதல் முதல்.
சொல்ற மாரி.
அதுக்கு பிறகு தான் அம்மா சொன்னாங்க.
சரி, சரி, சரி.
அந்த மாதிரி அம்மாவை பிடிச்சி போச்சு. சரி அம்மாவை பார்க்கலாம்னு ஒரு நாள் வீட்டு வாசலில் போய் நின்னேன். மேலேருந்து பார்த்துட்டாங்க. உடனே வர சொல்லி பார்த்து, நீங்கள் ஏன் எம்ஜிஆர் ஆள் தானே? ஆமாம், நான் புரட்சித்தலைவர் ரசிகன், நீங்களும் எம்ஜிஆர் நடித்தா நாங்கள் விரும்பி பார்ப்போம் படம், எங்கள் தங்கம், காதல் வாகனம், இதெல்லாம் நல்லா இருந்தோம் சிரித்தாங்க.
ஆ, ஆ.
ரசித்து பார்த்துருக்கீங்களோ? ஆமாம்.
<laughs>
சரி ஏன் நீங்கள் கட்சியில் இல்லையா? இல்லைம்மா, நான் வந்து எம்ஜிஆர் ரசிகன், நான் கட்சியில் வர இல்லை, நான் டிஎம்கே கட்சி ப்ரோக்ராம்லாம் பண்ணியிருக்கேன்.
ம்.
எங்கள் கட்சியில் உழைக்கக்கூடாதா?
ஆ.
உழைக்கிறோமா. அவங்க சொன்ன ஒன்று பேசல, உடனே கார்டு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, கார்டு கொடுத்தாங்க.
ஓகே, ஓகே.
அவங்க கையில் கார்டு வாங்கிட்டு அன்னையிலேருந்து தலைமை கலை நட்சத்திர பேச்சாளர் லிஸ்ட்டில் போட்டு பணம் கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் அம்மா போன பிறகு கட்சி சொல்கிற அளவுக்கு இல்லை.
சூப்பர்.
புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் அம்மா பிறகு கட்சி நல்லா வரணும், ரெட்டையில் வரணும்னு எனக்கு ஆசை.
கண்டிப்பாண்ணே.
ஆ என்ன எட்டையில் எங்கே இருக்கோ அங்கே நான் இருப்பேன். இருந்தாலும் இன்றைக்கு நான் உயிரோடு இருக்க காரணம் த நம்ம முதலமைச்சர் ஐயா தான்.
கண்டிப்பா. ஐயா ஓ! அங்க ஐயா கலைஞர் ஐயாவ பார்த்திருக்கீங்க நீங்க?
ஆமாம், அவர் மாபெரும் ரசிகனுங்க. நான் வந்து அவர் அரசியல் சாணக்கியன், அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அதே மாதிரி வசனகர்த்தா, அதுலேயும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
எம்ஜிஆர் புரட்சித் தலைவரை விட இவர் இது இந்த விஷயத்தில் எனக்கு அவரை பிடிக்கும். ஆனால் அடிச்சு கேட்டாலும் சொல்லாதீங்கன்ற ஒரு ப்ரோக்ராம் படத்தில் உள்ளதை ஸ்டேஜில் பண்ணோம்.
ஆமா. பெரிய காமெடியா தான் இருக்கும்.
ஆமாம், இவருக்கு பாராட்டு விழா இல்லை, கலைஞரையா வந்து உட்கார்ந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறார். அப்போ ரஜினி சார், விஜய் சார் எல்லாருமே சிரிக்கிறார், ஸ்டாலின் சார்லாம். அதை நான் வீடியோலேயே பார்த்தேன். ரெண்டு நாள் கழிச்சு ஜே கே ரித்தி சார் சொன்னார், ஐயா உங்களை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காரு, ஐயா பார்க்குறீங்களான்னு கலைஞர் ஐயா.
ம், ம்.
நாங்கள் என்னங்க இது பெரிய கிஃப்ட்டுங்க, அந்த தெய்வத்தை பார்க்க கொடுத்து வைக்கணுமே.
<laughs>
வீட்டுக்கு காரில் ஏற்றிட்டு போனார், கீழே உட்கார வச்சுட்டு மேலே போய் சொன்னோன்னே கீழே வர்றதா எதிர்பார்த்தேன். அவர் வர சொல்லிட்டார். கை காலம் ஆடுது.
ஆ.
போனேன், வாயா நல்லா இருக்கியா, நல்லா இருக்கியா, நல்லா பண்ணையா, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சரி காலில் விழுந்துட்டேன். நான் எந்திரிக்க முடியல. ஓடியாத ஜேகே ரித்தி சாரும் நம்ம ஸ்டாலினை தூக்கி விட்டு நான் சொன்னேன், ஐயா காலில் குண்டடிப்பட்டது, விழுந்தா எந்திரிக்க முடியாது. அப்பயே விழுந்த உங்களை பார்த்தா உங்களை மாதிரி ஆள்லாம் பார்க்க நான் கொடுத்து வைக்கணும் ஐயா, எனக்கு கிடைச்ச கிஃப்டியா, நான் இலங்கை தமிழையா, கவலைப்படாத, அப்படின்ட்டு.
கால்ல விழாதயான்னு. ஆ.
சரி அப்படின்னு சந்தோஷம். வெளியே வந்தோடனே ஸ்டாலின் பியா கூப்பிட்டு ஒரு அமௌண்ட் கொடுத்தாரு. அதை வாங்கிட்டு வந்தேன். அது எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டுங்க. அதுக்கு ஜே கே ரித்தி சாருக்கு தான் நன்றி சொல்லணும்.
<laughs> கண்டிப்பா. கண்டிப்பா.
மாபெரும் வள்ளல் இவர்.
தலைவர் போட்டோ இல்லாம இருக்காது போலயே. புரட்சி தலைவர் போட்டோ.
இல்லை, தலைவர் இல்லைன்னா அது முடியாது. தலைவர் அவரை பார்த்து பார்த்து தலைவர் மாதிரியே வாழ்ந்தவர்.
ஓகே.
எல்லா படத்துலையும் அவர் என்ன ட்ரெஸ்ஸு போடுறாரோ அதை மாதிரி தச்சு போடுவேன்.
அந்த மாரியே.
சின்னல இருந்து அதே மாதிரி ஒவ்வொரு படம் பார்த்தா அந்தந்த ட்ரெஸ் தான்.
இந்த கேப்பு கூடயா?
கேப்பு கேப்லேருந்து எல்லாம் அவர் எந்த மாதிரி கேப் போடுறோ அது போடுவேன். ஊரில் சொல்லுவாங்க, அங்கே பாடுறா எம்ஜிஆர் பித்தம் போறான்னுவாங்க.
<laughs>
எல்லாத்துக்கும் மேலே சார், இன்றைக்கி புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் மியூசியம் கட்டிட்டு மியூசியத்தில் எல்லாரையும் வச்சுருக்காங்க. நாட்டுக்காக போராடினவங்க, அரசர்கள், அவங்க இவங்க எல்லாரையும் வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து இலங்கையிலேருந்து போய் நடி கலைஞராக சாதனை படைச்ச புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வச்சுருக்காங்க.
ஓ!
எம்ஜிஆர் ஐயா படத்துக்கு பக்கத்துல ஏன் போட்டோ வச்சுருக்காங்க.
அங்க.
ஆ சிலோனில் மியூசியத்தில் சொல்கிறாங்க, இவர் வந்து இலங்கையை சேர்ந்த bonda mani, எங்கள் bonda mani இங்கேருந்து போய் அவர் கேதீஸ்வரன் இங்கேருந்து போய் போண்டாமணியாக மாறி இன்றைக்கு சாதிச்சிருக்காரு, அது எங்களுக்கு பெருமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க மியூசியத்தில் வச்சு.
ஆ.
இது எனக்கு பெரிய கிட்டு தானே.
கண்டிப்பா.
வாழ்க்கை. அடுத்து வாழ்க்கையிலே நான் இன்றைக்கி சினிமாவில் நிற்கிற காரணம் என் குரு. அவரை நான் வாழ்க்கையில மறக்க முடியாது. அவரால் தான் இன்றைக்கு bonda mani என்ற ஒருத்தன் சினிமாவில் இருக்கிறேன், எல்லாருக்கும் தெரியுது இல்லையா?
ம். கண்டிப்பா.
அதனால் குருவை நான் ஜென்மத்தில் மறக்க முடியாது. மாதா பிதா குரு தெய்வம்.
கண்டிப்பா.
அதனால் குருவை நான் மறக்கவே முடியாது சார். அந்த வகையில் வச்சிருக்கேன். இதை பாருங்க, யார் இவங்க? சாதாரண ஆளுகளா சார்? அடிமட்டத்தில இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி நேர்மையாக உழைச்சி அவங்க வந்த ஜெயிச்சு மக்கள் மத்தியில் பேர் வாங்கிட்டு போனவங்க தான் இத்தனை க மாபெரும் கலைஞர்கள் அத்தனை பேர்.
கண்டிப்பா.
சாதாரண உழைப்பில் தன்னம்பிக்கையை விடாமுயற்சி உண்மையான உழைப்போட உழைச்சவங்க உழைச்சி ஜெயிச்சாங்க. எத்தனை கெட்ட பேர்களை சந்திச்சு மக்கள் மத்தியில் எவ்வளோ திட்டுகளை வாங்கி எல்லாத்தையும் உடைச்சி வந்தால் இன்னைக்கு ஜெயிச்சுட்டு போயிருக்காங்க. நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். ஒருத்தராக சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லையா?
ஓ! கண்டிப்பாண்ணே.
இப்போ இலங்கை பிரச்சனைக்கு வந்து இந்திரா காந்தியமா நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. காமராஜர் ஐயாவை எனக்கு யாருன்னு தெரியாது. அவருடைய படத்தை பார்த்து இப்படி ஒருத்தர் நாட்டாண்டு போயிருக்காரா அப்படின்னு நினைச்சேன்.
<laughs>
வீட்டில் தண்ணி கைகளுக்கு பைப் போட்டைக்கு பிடிக்காதீங்கன்றாரு.
ஆமா.
அப்படிப்பட்டவர் கலாவன் ஐயா மறக்க முடியுமா? அண்ணாதுரை ஐயா, இப்படி ஒருத்தரா சொல்லிக்கிட்டு போகலாம்.
கண்டிப்பா. <laughs> இதுலயும் அவர் போட்டோ தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம், எங்கே போனால் அவர் பேர். இது வந்து நான் பிறந்த மண் இலங்கை மேப்பு.
ஓகே.
அதாவது நான் மறக்க முடியாது, நான் பிறந்த மண்ணை எப்பவும் ஞாபகம் இருக்கணும். நீ பிறந்த மண் மறந்துடாத, வாழ வச்சே மறந்துடான்னு சொல்லி ஞாபகப்படுத்துறதுக்காக வச்சிருக்கேன். இந்த என் கலைக்குழு ஆட பாட நகைச்சுவை கலாட்டா.
திரைப்பட நட்சத்திரங்கள். இதெல்லாம் என்ன நீங்க வாங்குன விஷயங்களாண்ணே?
ஆமா தம்பி, அதாவது இதான் என்னோட உழைப்பை காட்டுது, என்னோட உழைப்பு கிடைச்ச சன்மானங்கள்.
ஓகே.
இதெல்லாம் காசு கிடையாது, ஆனா இதில் பார்த்தா தான் நான் இவ்வளவு உழைச்சிருக்கேன்றது தெரியும்.
அப்பா! இவ்ளோ இருக்கேண்ணே இதுலயே.
அங்கேயா இது மட்டும் இல்லை, பாருங்க பொட்டி பொட்டியா கட்டி வச்சிருக்கேன். சொந்த வீடு கட்டி தான் எல்லாத்தையும் எடுக்கணும். ஏன்னா வாடகை வீட்டுல அடிக்கடி கட்டிட்டு போக வேண்டியிருக்கு, அதனால வச்சிருக்கிறேன்.
ஓகே.
ஏதோ ஒரு புண்ணியம் இந்த வீடு கொடுத்தான். சினிமாக்காரனுக்கு வீடு கிடையான்றான், அரசியல்வாதிக்கு வீடு இல்லைங்கிறான், சிலோங்காரனுக்கு வீடு இல்லைன்றான்.
ஆ.
இந்த போராட்டத்தின் மத்தியில இந்த வீட்டு ஓனர் எனக்கு கொடுத்தாரு, சிவகாசிக்காரர் மணி என்றவர் எனக்கு கொடுத்துருக்காரு.
ஓகே, ஓகே, ஓகே.
சந்தோஷமா இருக்கேன். எந்த ஃபங்க்ஷன் கூப்பிட்டாலும் போவேன், பணத்தை எதிர்பார்க்க மாட்டேன். இந்த ஒரு ஷீல்டு கொடுத்தா லட்ச ரூபாய் சமைக்கு வரும்.
ஆ.
சாதாரண சிரம.
சாதனையாளர் விருது.
ஆ இது கலைஞர் ஐயா பிறந்த நாளுக்காக பேனா கொடுத்தாங்க. இது புரட்சித்துறை அம்மாவுக்கு கொடுத்தது. இப்படி நிறைய வாங்கியிருக்கேன் சார், எல்லாம் கட்டி வச்சிருக்கேன்.
இது ஃபுல்லா அதான் இருக்கு.
நம்ம ஸ்டாலின் வீடு ஒன்று கொடுப்பாரு, கேட்டிருக்கேன். கொடுத்தேன்னா எல்லாம் ரெடி பண்ணிடுவோம்.
கண்டிப்பாண்ணே.
இல்லைனாலும் கூரையில சொந்த வீடு கட்டியாது எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் சாகும். அதான் என்னோட ஆசை.
ஆ.
இப்போ நீங்கள் இதெல்லாம் மக்கள் மத்திய கொண்டு வைங்க. உழைப்பு கிடைச்ச வெற்றி சாதாரண விஷயம் சார்.
இல்ல, நான் இத எதிர்பார்க்கவே இல்ல. ஏன்னா இங்க பாருங்க, இது கீழ இருக்குது, மேல இவ்ளோ இவ்ளோ விஷயங்கள் வாங்கியிருக்கீங்க.
இப்போ உள்ள சினிமா வேற சார். நாங்கள் வந்த காலத்து சினிமா அவ்வளோ கஷ்டம், நினைச்சு கூட பார்க்க முடியாது. உள்ள நுழையிறெல்லாம் அப்படியெல்லாம் எல்லா திறமைகளும் இருந்தால் தான் வர முடியும் ஒரு காலத்தில். அந்த நேரத்தில் வந்து மீடியா கிடையாது, யூடியூப் கிடையாது, டிவி கிடையாது. எவ்வளோ போராட்டம் போராடி இருப்போம், ஜெயிச்சிட்டோம். இன்னைக்கு அதால நான் சந்தோஷத்தில் உட்காந்துருக்கேன். எவ்வளோ வேதனையா இருக்கு இப்போ உள்ள சினிமா. ஆர்டிஸ்ட்னு வைக்கிறாங்க, ஒரு படத்துக்கு ஒரு ஆள்.
கண்டிப்பாண்ணே.
ஒரு ஆர்டிஸ்ட் ஜெயிச்சு அடுத்த படத்தை நடிக்கிறது கிடையாது, அடுத்த படத்துக்கு அடுத்த ஆள். அந்த ஹீரோ தான் குறிப்பிட்ட மாதிரி இருப்பான். மன்சூர் அலிகானையே நம்பி இருப்போம். அவர் படம் எல்லாத்தையும் நடிச்சு போயிருப்போம். அவரே ஒரு புது கூட்டணி வச்சிருக்காரு. என்னை பழச மறந்தோம் ஜெயிக்க முடியாது யாரா இருந்தாலும்.
கண்டிப்பா.
பழசு பழசு தான்.
கண்டிப்பா.
ஏன் இப்போ வடிவேல் சார் நம்மளாம் பழைய முகம், அவர் பழைய முகம் இல்லையா? அப்படி பார்க்க போனால் இது ரஜினி சாரே சொன்னவர்.
ஓகே.
அதான் ரஜினி சார்கிட்ட முத்து படத்தை என்ன சொன்னார், நான் சாங்ஸ் கேட்டேன், நடிகனை நம்பாதீங்க, டைரக்டரை பாருங்க, இயக்குனர் மனசு வச்சா தான் வர முடியும் அப்படின்னு சொல்லி என்ன சொன்ன ஒரு அது வாழ்க்கையில மறக்க முடியாது.
ம்.
அதுதான் உண்மை.
கண்டிப்பாண்ணே.
இயக்குனர் மனசு வச்சா தான் முடியும். எனக்கு நிறைய இயக்குநர்கள் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒன்று இலங்கை தமிழன்னு சொல்லி அனுதாபத்தில் பண்ணியிருக்காங்க. எனக்கு உதவி ஒன்று எம்ஜிஆர் ஆளுன்னு பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர். சந்தோஷம் நீங்கள் யாரெல்லாம் பார்த்து மக்கள் மத்தியில் போய் சேரட்டும்.
<laughs>
நம் சூழ்நிலையால் துவண்டிருக்கும் பொழுது சிரிப்பால் மீட்டெடுத்த கலைஞர்கள், வாழ்வியல் சூழ்நிலையால் துவண்டிருக்கும் பொழுது நாம் மீட்டெடுப்போம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
என்றும் உங்கள் வாழ்வில் ஒரு அங்கமாய் மின்னும் தங்கமாய் நூற்றாண்டுகளை கடந்த பாரம்பரியமிக்க Mayavaram A R C Kamatchi jewels, G N Chetty road, T Nagar, Chennai.